Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் இரு தரப்பிற்கும் இடையே யுத்த நிறுத்தம் மேலும் 24 மணி நேரங்களில் வரப்போகின்றது என்று கட்டாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இப்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பதவி கட்டிலில் இருந்து விலகி செல்வதற்கு 4 நாட்கள் இருக்கின்ற நிலையில் இந்த முடிவை எட்டி தொட்டு பாலஸ்தீனத்திற்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்காவிட்டாலும் காரியமில்லை, யுத்த நிறுத்தத்தையாவது செய்துவிட்டு வெளியேறலாம் என்று கருதி இருக்கின்றார். இந்த பேச்சுக்கள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 3 கட்டங்களாக இந்த விவகாரம் நடைபெறும் என்றும் இதற்கு ஹமாஸ் அமைப்பும் இணங்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதலாவது கட்டமாக யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தியவுடன் 33 இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் விடுதலை செய்ய வேண்டும். இரண்டாவது, இதற்கு பிரதியுபகாரமாக இஸ்ரேல் பிடித்து வைத்திருக்கின்ற பாலஸ்தீன கைதிகளில் 1000 பேரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இஸ்ரேலிய படைகள் காசாவில் இருந்து கணிசமான அளவு பின்வாங்கி தங்களுடைய முகாம்களுக்குள் முடங்கி இருத்தல் வேண்டும். இது பகுதி 1. பகுதி 2, யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு நம்பிக்கையாக 16 தினங்களை கடந்ததன் பின்னதாக மற்றைய பணைய கைதிகளை விடுவிப்பது குறித்த பேச்சுக்களை ஆரம்பிக்க வேண்டும். அந்த நேரம் இஸ்ரேலினுடைய இராணுவம் மேலும் ஒரு சுற்று பின்வாங்க வேண்டும். கட்டம் 3, எல்லா பணைய கைதிகளும் முற்றாக விடுதலை செய்யப்பட வேண்டும். இஸ்ரேலிய இராணுவமும் முற்றாக வெளியேற வேண்டும். இதுதான் இந்த 3 கட்ட பேச்சுக்களினுடைய முடிவாகும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இடம் நெருங்குகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்து விடுவார். இந்த தகவல் த எருசலேம் போஸ்டில் வெளியாகி இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து இப்பொழுது பாதுகாப்பு சபையில் உறுப்பினராக மாறியிருக்கின்ற டென்மார்க்கும் அதனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக்கா ராஸ்முசனும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு உடனடியாக தீர்மானம் பெற வேண்டும், பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட்களை வழங்குகின்ற தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும், நெடிய இந்த பிரச்சனையை இனி தொடர்ந்தும் வைத்திருக்க முடியாது, இதற்கு சரியான முடிவு கட்டுவதாக இருந்தால் பாலஸ்தீனம் மேற்கு கரையில் ஒரு நாடு, அதுபோல காசாவில் இன்னொரு நாடாக 2 ஸ்டேட்கள், நாடு அல்ல நாட்டிற்கு முதலாவதாக தமிழ்நாடு மாநிலம் இருப்பது போன்ற ஸ்டேட்களை உருவாக்க வேண்டும் என்றும் இந்த தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். கடந்த ஜூன் மாதம் அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன் முன்வைத்த தீர்வு திட்டத்திற்கு அமைவாக இதை நிறைவேற்றப் போகின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யுத்த நிறுத்தம் வரப்போவதற்கு சொற்ப நேரம் முன்னதாக இஸ்ரேலிய படைகள் மத்திய காசா பகுதியில் குண்டு வீசியதில் 10 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டு மேலும் பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். மேற்கு கரை ஜெனீன் பகுதியில் இருக்கின்ற அகதிகள் முகாம் மீது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேல் மத்திய காசா பகுதியில் குண்டு வீச ஏமனில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட ஏவுகணை ஒன்றை இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக கூறியிருக்கின்றது. ஏமன் இன்னமும் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நிறுத்தவில்லை. இஸ்ரேல் கடைசி கட்டத்தில் ஒரு தாக்குதலை நடத்தினால் அதற்கு பதிலடி இருக்கின்றது என்பது இதனுடைய கருத்தாகும்.
இதற்கிடையில் ரஷ்யாவிற்கும் இப்பொழுது சிரியாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற HTS அமைப்பிற்கும் இடையே முறுகல் ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கப்பல் இப்பொழுது சிரியாவினுடைய டாரிஸ் துறைமுகத்திற்கு வெளியே நிற்கின்றது. HTS அமைப்பினுடைய தலைவர் உள்ளே வரக்கூடாது என்று கூறியிருக்கின்றார். கப்பல் மூலமாக துறைமுகங்களில் இருந்துதான் இந்த பாரமான பொருட்களை கொண்டு செல்ல முடியும், ஆனால் கொண்டு செல்ல முடியாது என்பது ரஷ்யாவினுடைய பாரிய ஆயுதங்களை இவர்கள் தாங்கள் எடுக்க முயற்சி எடுக்கின்றார்களா என்பது தெரியவில்லை. இரு தரப்பிற்கும் இடையே பெரும் முறுகல் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் HTS அமைப்பினுடைய நீதி அமைச்சர் 2 பெண்களுக்காக மரண தண்டனை வழங்குகின்ற தீர்ப்பு காணொளி வெளியாகி இருக்கின்றது. 2 பெண்கள் வீதியில் வைத்து தலையில் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். இவர்கள் இழைத்திருக்கின்ற குற்றம் ஒன்று விபச்சாரம் செய்தார்கள், 2 ஊழல் செய்தார்கள் என்று சுடப்பட்டிருக்கின்றார்கள். இது சரியான செயலா என்கின்ற விமர்சனம் சர்வதேச அரங்கில் ஏற்பட்டிருக்கின்றது. சிரியாவினுடைய புதிய நீதியமைச்சர் அல் வைசி இந்த தீர்ப்பை வாசித்திருக்கின்றார். இந்த நிலையில் நேற்றிரவு தென்கொரியாவினுடைய அதிபர் ஜூன் சுக் ஏல் படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நாட்டில் திடீரென அவசரகால சட்டத்தை பிறப்பித்து தன்னுடைய ஊழல் குற்றச்சாட்டில் இருந்து தப்பித்து சர்வாதிகார ஆட்சியை புரிய முயன்றார் என்பது இவர் மீதான குற்றச்சாட்டு. இவர் மீதான வழக்கு ரீஸ்ராட்டில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த நிலையில் அதிகாரத்தில் இருந்த ஒருவர் முதல் தடவையாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவருடைய இடத்தில் உதவி பிரதமர் சொய் சாங் மொக் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். தென்கொரியாவில் பூகம்பம் வெடித்தபடி இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.